ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வீடியோ எடுக்கிறதுக்காண்டி வீடெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணேன். ஜஸ்ட் இப்போ தான் குளிச்சுட்டு வந்தேன். நைட்டு யூஸ் பண்ணியிருக்கேன். இதுக்கப்புறம் தான் சாரி யூஸ் பண்ணணும். இங்கே கிளைமேட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கெட் ரெடி வித் மீ விலாகுக்காக வீட்டுக்கு பக்கத்துலேயே தண்ணி கொண்டுட்டு வந்து மழை பெஞ்சிட்டு இருக்கும்போதே நான் இன்றைக்கி குளிச்சிருக்கேன். இந்த ஜன்னல் சைடு இருக்கிற ஏதோ கொஞ்சம் வெளிச்சத்தில் தான் இன்றைக்கி நான் வீடியோ எடுக்கணும். எப்படி இன்றைக்கி வீடியோ வரப்போகுதுன்னு தெரியல. பாய். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்கார். இன்று பிறந்த நாள், திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இப்போ தான் என்னோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like, share, then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப நாளாக ஒரு subscriber get ready with me video போடுங்கன்னு ஒரு மாதமாக எல்லா வீடியோவுமே பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் தொடர்ந்து அவங்களோட கமெண்ட் இதுவாக தான் இருக்கும். நான் ரொம்ப லேட் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன், அதுக்கு சாரி. இன்றைக்கி அந்த வீடியோ தான் ஷூட் பண்ண போகிறோம். இன்றைக்கி வந்து சாரீ தான் யூஸ் பண்ண போகிறேன். எப்போதும் போல் ஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறம் எப்படி ரெடி பண்ணுறோங்கிறத பார்க்க போகிறோம். அதுதான் அதுக்கு முன்னாடியே வீடியோ எடுக்கிறதுக்காண்டி வீடெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணேன். அங்கே பாருங்கள், அங்கே துண்டு போட்டு மூடி வச்சுருக்கேன். அந்த ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கிறது நல்லா இருக்குது. ஆனால் அங்கே 1-2 திங்ஸ் வச்சுருக்கேன், அது பார்க்குறதுக்கு நல்லா இல்லை. அதில் கயிறு வேறு கட்டி வச்சுருக்கோங்களா, சரியாக தெரியாமல் இருக்கவும் இங்கே போட்டிருக்கேன். மற்றபடி வீட்டுக்குள்ளே எதுவும் இல்லை. நான் இந்த இடத்துல தான் உட்காந்து எப்போதும் போல் பேச போகிறேன். ஓகே, நான் இப்போ முதல்ல குளிச்சுட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் நான் என்ன சாரீ யூஸ் பண்ணுறேன், எப்படி ரெடி ஆகுறேன்னு பாருங்கள். ஜஸ்ட்டு இப்போ தான் குளிச்சுட்டு வந்தேன். நைட்டு யூஸ் பண்ணியிருக்கேன். இதுக்கப்புறம் தான் சாரீ யூஸ் பண்ணணும். இங்கே கிளைமேட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கெட் ரெடி வித் மீ விலாகுக்காக வீட்டுக்கு பக்கத்துலேயே தண்ணி கொண்டுட்டு வந்து மழை பெஞ்சிட்டு இருக்கும்போதே நான் இன்றைக்கி குளிச்சிருக்கேன். நாளைக்கு நாளன்னைக்கு ஃபீவர் வர சான்ஸ் இருக்குது, இல்லாட்டி கோல்டு கூட வரலாம். ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்களா இந்த விலாக் போட முடியலன்னு அவங்க கொஞ்சம் சேடாக இருக்காங்க. அதனால தான் இப்போயும் லைட்டாக தூறிக்கிட்டு இருக்கு. நான் குளிக்கிறதுக்கு முன்னாடி வீடெல்லாம் நீட் பண்ணிகிட்டு இருக்கும்போது என்ன நடக்கக்கூடாதுன்னு நினச்சனோ அது நடந்துருச்சு. வீட்டுக்குள்ளே கொஞ்சம் பாருங்களேன், கரண்ட் இல்லை. இந்த ஜன்னல் சைடு இருக்கிற ஏதோ கொஞ்சம் வெளிச்சத்தில் தான் இன்றைக்கி நான் வீடியோ எடுக்கணும். இங்கே பாருங்க, எப்படி இன்றைக்கி வீடியோ வரப்போகுதுன்னு தெரியல. அதுவும் மேக்கப் போடும்போது ஃபேஸெல்லாம் உங்களுக்கு கிளியராக தெரியும், அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்களே பாருங்களேன், நான் வந்து உங்ககிட்ட ஏதாவது பேசணும் அப்படின்னா இந்த இடத்துல நின்று பேசினா தான் என்னோடய ஃபேஸாவது கொஞ்சம் தெளிவாக தெரியும். பேக் சைடு எல்லாமே கருப்பாக இருக்கும், அது நல்லாவே இருக்காது. எப்படி வீடியோ வரப்போகுதுன்னு தெரியல. அதுவும் இந்த வீடியோ அப்போயா கரண்ட்டு போகணும்னு இருக்குது. ஆனால் இன்றைக்கி கண்டிப்பாக வீடியோ எடுக்க தான் போகிறேன். நீங்கள் கொஞ்சம் என்னை புரிஞ்சுட்டு அட்ஜஸ்ட் பண்ணிப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி வாங்க, நான் இனிமேல் தான் சாரீ யூஸ் பண்ணணும். இன்றைக்கி என்ன சாரீ யூஸ் பண்ண பொங்கலுக்கு என்னோடய ஹஸ்பண்ட் எடுத்து கொடுத்தாங்கல்ல அந்த சாரீ தான் இது.
பாருங்க.
வந்து பட்டு சாரீ இல்லைங்கல்ல, கொஞ்சம் சீக்கிரமாக கட்டிடலாம். நான் வந்து கரண்ட்டு போகிறதுக்குள்ளேயே இந்த விலாகு ஷூட் பண்ணி முடிச்சிடலாம் தான் இன்றைக்கி இந்த சாரீ ஆனால் இப்படி ஆயிடுச்சு.
செலக்ட் பண்ணேன்.
சாவித்திரி பூஜைக்கு மறுநாள் நாங்கள் கட்டில் வாங்கியிருந்தோம். இது வந்து இன்னும் பெயிண்ட் அடிக்காமல் இப்படியே இருக்குங்கிறனால தான் நான் இன்னும் விலாக் போடல. சில வீடியோவில் யாராவது இந்த சைடில் பார்த்துருந்துருப்பீங்க.
3300 வாங்கினோம். அங்கே மட்டும் தலைக்கிட்ட லைட்டாக, அதோ அங்கே பார்த்தா தெரியும், இங்கே எல்லாமே பில்லோ அப்புறம் பெட்ஷீட் வச்சுருக்கேன், அதனால் சரியாக தெரியல. அங்கே லைட்டாக டிசைனாக மேலே வந்திருக்கும், ஆனால் இங்கே வந்து ப்ளைனாக தான் இருக்குது. இது பெயிண்ட் பண்ணுற அன்னைக்கு உங்ககிட்ட தெளிவாக எத்தனை சென்டிமீட்டர் எல்லாமே சொல்கிறேன். இது வந்து ப்ளவுஸு, இது வந்து சாரீ. ஓகே, இப்போ நான் யூஸ் பண்ணிட்டு வரேன். இப்போ சாரீ யூஸ் பண்ணி முடிச்சிட்டேன். உண்மையாகவே இந்த விலாக் இப்படி ஒரு சுச்சுவேஷனில் நான் ஷூட் பண்ணுவேன்னு நினச்சி கூட பார்க்கல. என்னால் வீடியோலையும் பேச முடியல. அப்பா மூவி பார்த்துட்டு இருந்தாங்களா, மழை வேறு பெஞ்சது. வேறு ஏதாவது வேலைக்கு போயிருந்தாங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை, டிஸ்டர்பாக இருந்திருக்காது. சொன்னால் தேவையில்லாமல் பிரச்சனை வரும். ஓகே, நம்ம தான் வாய்ஸ் ஓவர் பண்ணிக்கணும், புரிய வச்சுக்கலான்னு விட்டுட்டேன். ஒரு வழியாக சாரீ யூஸ் பண்ணி முடிச்சிட்டேன். அதுவும் வெயில் காலம் அப்படின்னா ரொம்ப கஷ்டம். மழை காலமாக இருந்தனால அதிகமாக வேர்க்கலை. அப்பப்போ இந்த மாதிரி விசிறியை வச்சு வீசிக்கிட்டு கூட மேக்கப் முடிச்சிடலாம். ஓகே, சாரீ யூஸ் பண்ணி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இப்போ தலை வாரணும். இதுதான் இங்கே ஒரு பெரிய கஷ்டமே. முன்னாடியெல்லாம் எப்போதுமே தலை மூடியே தான் நான் வீடியோ போடுவேன். அதுக்கப்புறம் நீங்கள் விரும்புனீங்கிறதுக்காண்டி தான் எடுத்துட்டேன். ஆனால் தலையை விரித்து போட்டெல்லாம் என்னால் உண்மையாகவே வீடியோ போட முடியாது. அதனால் ஒன்றா சேர்த்து உங்ககிட்ட காமிக்கிறேன். நேற்று எண்ணெய் தேய்ச்சதோடு தான் இருக்குது. நான் தலையெல்லாம் குளிக்கல. மழை காலங்களா, இந்த டைம்லலாம் தலை குளித்தேன் அப்படின்னா சரியாக காயாது. ஓகே, இப்போ நான் தலை வாரிட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறம் பாருங்கள். இப்போ தலை சீவி முடிச்சிட்டேன். ஏதோ என்னோட ஏர்னத்திலையும் முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன பஃப் போடுவேன், அவ்வளோதான். அது கொஞ்சம் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும், ரொம்பலாம் பர்ஃபெக்டாக இருக்காது, ஏதோ கொஞ்சம் நீட்டாக இருக்கும். தலைவாரி முடிச்சாச்சு. நம்ம ஊரில் நீங்கள் தலைவாடுற மாதிரிலாம் என்னால் விரித்து போட முடியாது, அதனால் மன்னிச்சிருங்க. அதை விட ஏன் உங்களுக்கு முடி நீளமாக இருக்குல்ல, இந்த மாதிரி பின்னி போட மாட்டேங்கிறீங்க நிறைய பேர் கேட்குறீங்கல்ல. நான் அதிகமாக உங்ககிட்ட ரீசன் சொல்கிறது இதுதான். அங்கேருந்து பார்க்கும்போது கட்டையாக இருக்கா முடி, கீழே பாருங்கள் எவ்வளோ நாய்வால் கூட இப்படி சுருண்டு இருக்காது, அதை விட மோசமாக இருக்கும். இப்படி சுருண்டு இருக்கிறனால தான் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது பின்னி போடுறதுக்கு. எப்போ பார்த்தாலும் ஒரு கிளிப்பை போட்டுக்குவேன். நீங்கள் நிறைய பேர் எனக்கு சுருட்ட முடி இருக்குன்னு சொல்லி சொன்னப்போ நம்பவே இல்லை. மேலே பஃப் இருக்கிற இடத்துலையுமே கோர முடி மாதிரி இருக்கும், இந்த காதுக்கு பக்கத்துலேயுமே நீட்டாக இருக்கும், பின்னல் கூட நார்மலாக இருக்கும். ஆனால் கீழே வந்து ரொம்ப சுருட்ட முடியாக இருக்கும். ஓகே, தலைவாரி முடிச்சாச்சு, மேக்கப் ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து ஃபேர் அண்ட் லவ்லி தான். இந்த ஃபேர் அண்ட் லவ்லி வந்து 80 ருப்பியோ இல்லை 120ன்னு தெரியல. தமிழ்நாடு போகிறதுக்கு முன்னாடி வாங்கினது. கிட்டத்தட்ட 6-7 மாதம் ஆயிடுச்சு. எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஆனால் இன்னும் கொஞ்சம் இருக்குது. முன்ன மாதிரி ரோஸ் வாட்டர், அதுக்கப்புறம் ஆலோவேரா ஜெல் எதுவுமே நான் யூஸ் பண்ணுறதில்ல. அந்த தலைவலி ஆரம்பத்தோடு சரி, வெறும் ஃபேர் அண்ட் லவ்லி அப்புறம் பவுட்ரு மட்டும்தான். என்னோடய வீடியோ பார்த்துட்டு ஒரு சில பேர் ரோஸ் வாட்டர் யூஸ் பண்ணதுக்கப்புறம் எனக்கும் தலைவலி வந்ததுன்னு சொல்லியிருந்தீங்க. தயவு செய்து மன்னிச்சிருங்க சிஸ்டர். ரோஸ் வாட்டர் யூஸ் பண்ணனால தான் தலைவலி வந்ததுன்னு எனக்கும் தெரியாது, ஆனால் அவாய்ட் பண்ணிட்டேன். ஓகே, இப்போ கொஞ்சமாக ஃபேர் அண்ட் லவ்லி எடுத்திருக்கேன். நான் வந்து எப்போதுமே ஃபேர் அண்ட் லவ்லி வந்து ஃபேஸ்க்கும் நெக்குக்கும் யூஸ் பண்ணுவேன். இப்போ யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 1 இயருக்கு முன்னாடி நினைக்கிறேன், my simple makeup லுக்குன்னு சொல்லி ஒரு வீடியோ போடும்போது நான் சொல்லியிருப்பேன், நம்ம ஒரு க்ரீமோ இல்லை பவுட்ரோ நம்ம ஃபேஸில் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத இப்படி தடவி கொடுக்குற மாதிரிலாம் தடவக்கூடாது. இப்படி ரவுண்ட் ஷேப்பில் மசாஜ் பண்ணுற மாதிரி யூஸ் பண்ணோம் அப்படின்னா தான் அந்த இடம் பூசி இருக்கிற மாதிரியே தெரியும். இல்லை பவுடர்லாம் நிறைய பேர் கையில் கொட்டினதும் பூசி இந்த சைடு ஒரு தட்டு அந்த சைடு ஒரு தட்டுன்னு பூசுவாங்க. அந்த மாதிரி பூசக்கூடாது. ஒருவேளை நம்பிக்கை இல்லை அப்படின்னா நான் இப்போ எப்படி பூசணுனோ அந்த மாதிரி நீங்களும் பூசிட்டு இதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படி பூசிருந்தீங்க, இப்போ இப்படி பூசினதுக்கு என்ன டிஃப்ரெண்ட் இருக்குன்னு ஃபீல் பண்ணிவிட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அந்த விலாக்லேயுமே இதே கண்ணாடி நினைக்கிறேன், இல்லாட்டி இதே சின்ன கண்ணாடி வேறு ஏதாவது கலரில் இருந்திருக்கும். செட் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பவுடர். அந்த வெயில் காலம் வந்ததுக்கப்புறம் நானும் பாப்பா ரெண்டு பேருமே நைசில் பவுடர் தான் யூஸ் பண்ணுறோம். இப்போயுமே அதுதான். பாப்பாவுக்கு இப்போயுமே பேக் சைடு அந்த முதுகில் எல்லாம் இன்னமும் வேர்க்குரு வரும் இல்லைங்க, அதெல்லாம் வந்திருக்கு. அதனால் நாங்கள் ரெண்டு பேருமே இதுதான் யூஸ் பண்ணுறோம். Get ready with me vlog இந்த சிஸ்டர் என்னை போட சொல்லும்போது ஐயோ நம்ம பூசுறதோ வெறும் ஃபேர் அண்ட் லவ்லியும் பவுடரும். அதுக்கப்புறம் லிப்ஸ்டிக் வந்து இங்கே இருக்கிற பொண்ணுங்களும் சரி நானும் சரி கொஞ்சம் ஓவராக தான் பண்ணுவோம். இங்கே இருக்கிறவங்க அந்த மாதிரி அது நானும் பழகிக்கிட்ட ஒன்று தான். ஆனால் நம்ம ஊர் சைடோ இல்லை வேறு எங்கேயாவது பார்த்தேன் அப்படின்னு முதல்ல வந்து ஸ்ப்ரே ஒன்று யூஸ் பண்ணுவாங்க. அது வந்து ரோஸ் வாட்டர் மாதிரி கூட இருக்கலாம், ப்ரைமரு, மாய்ஸ்சரைசர், இந்த மாதிரி நிறைய ஃபவுண்டேஷன், அப்புறம் நிறைய யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் லிப்ஸ்டிக்லாம் கூட சில பேர் சின் சைடு யூஸ் பண்ணி பிங்க் கலரில் அழகாக இருக்கும். இந்த விலாகு போய் என்கிட்ட கேட்குறாங்களே அந்த மாதிரிலாம் போட்டேன் அப்படின்னா எப்படி இருப்பேன்னு எனக்கு தெரியல. ஆனால் அந்த மாதிரிலாம் நான் யூஸ் பண்ண மாட்டேன். என்னோடய ஹஸ்பண்ட் அலோவ் பண்ண மாட்டார். அவர் வந்து ஃபேர் அண்ட் லவ்லி யூஸ் பண்ணுறது கூட சரி ஏதோ பொழைச்சி போட்டுன்னு விட்டாரா என்னன்னு தெரியல. அலோவ் பண்ண மாட்டேங்கிறாரு அப்படின்னா சந்தேகப்படுறாரோ அப்படின்னு யாரும் தப்பாக நினைக்க வேணாம். அவருக்கு வந்து நேச்சுரலாக இருக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவார். பாப்பாவுக்குமே ஏதாவது ஒரு ப்ராடக்ட் குளிக்கிறதுக்கு வாங்கி போடுறேன் அப்படின்னா வேணான்னு தான் சொல்லுவார். நேச்சர் பியூட்டி தான் அழகு, இப்போ நீ காசு கொடுத்து எவ்வளவோ யூஸ் பண்ணி வயசாகிறதுக்குள்ளே கிளவி மாதிரி ஆயிட்டேனா அப்படின்னு சொல்லுவார். லிப் லைனர் கேட்டிருந்தேன். அது வந்து லுக் சூப்பராக இருக்கும். எனக்குமே நார்மலாக லிப்ஸ் வந்து பிளாக் கலருங்களா, லிப் லைனர் கொடுத்துட்டு லிப்ஸ்டிக் யூஸ் பண்ணோம் அப்படின்னா இன்னுமே லுக் சூப்பராக இருக்கும். நான் நிறைய பேர்கிட்ட அந்த சேஞ்சஸ் பார்த்துருக்கேன். லிப் லைனர் மட்டும் வாங்கிக்கிறேங்கன்னு சொல்லி சொன்னதுக்கு காசு இல்லை வாங்கக்கூடாது போயிடலாம் வந்துரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் இந்த மாதிரியெல்லாம் ப்ராடக்ட் அலோவ் பண்ண மாட்டாங்க. உங்களுக்கு நிறைய ப்ராடக்ட் பிடிச்சிருந்துருக்கலாம். ஆனால் ரொம்ப சேஃபாக இருங்க. நிறைய மேக்கப் க்ரீம் அது இதுன்னு போடுறதுனால கூட கேன்சர் வருதுன்னுலாம் சொல்கிறாங்க. சேஃபாக இருங்க. நான் எப்போதுமே பவுட்ரு யூஸ் பண்ணுறதுக்கு நான் டெய்லி யூஸ் பண்ணுற காட்டன் சாரீ இல்லாட்டி பாப்பாவோட ஏதாவது டிஷர்ட் அந்த மாதிரி தான் எடுத்துப்பேன். அதனால தான் என்னோடய நைட்டியில் யூஸ் பண்ணேன். ஓகே, இப்போ வந்து பொட்டு. இது வந்து ஒடிசா சைடு இருக்கிற கலர், மெரூன் கிடையாது, பியூர் ரெட்டு. என்னோடய குங்குமம் என்ன கலரோ அதே கலர் தான் பொட்டும். அதுக்கப்புறம் கண்ணுக்கு மஸ்காராவோ இல்லை ஐப்ரோ பென்சில், காஜல், ஐலைனர் இந்த மாதிரி எதுவுமே யூஸ் பண்ண மாட்டேன். நான் கம்பெனியில் வேலை செய்யும்போது கண்ணுக்கு காஜல் மட்டும் யூஸ் பண்ணிப்பேன். ஏன்னா பஞ்சு அதிகமாக படுறனால ரொம்ப எரியும், நைட்டில் நல்லா தூக்கம் வரும் கண்மை போட்டால், அதனால் யூஸ் பண்ணிப்பேன்.
நெக்ஸ்ட்டு வந்து லிப் பாம். நான் எவ்வளோ தான் தண்ணி குடித்தாலும் எனக்கு அதிகமாக வேர்க்கிறனால, உடம்புல தண்ணி ரொம்ப கம்மியாக இருக்குங்கிறனால என்னவோ உதடு காஞ்சிக்கிட்டே இருக்கும். கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி எனக்கு கொஞ்சம் பிளாக்காக தான் இருந்தது. அதனால என்ன லிப்ஸ்டிக் யூஸ் பண்ணாலும் நான் லிப் பாம் யூஸ் பண்ணுவேன். இது வந்து டாங்கி அப்படிங்கிற ஒரு ப்ராடக்ட்டு நல்லாயிருக்கு. இது யூஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் சேஞ்சஸ் தெரிகிற மாதிரி இருக்குது என்னோடய லிப்பில். இதுக்கு முன்னாடி வந்து ரெண்டுமே பிளாக்காக தான் இருந்தது. இப்போ வந்து கீழே இருக்கிற லிப்பு வந்து கொஞ்சம் பிங்க் கலரில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல். எனக்கு சரியாக தெரியல, ஆனால் எனக்கு பிடிச்சிருந்தது. எனக்கு இந்த லிப் பாம் ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் வந்து லிப்ஸ்டிக். எனக்குமே நிறைய வீடியோவில் மேரேஜ் ஆகுறதுக்கு முன்னாடி சம்திங் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக லிப் கலர் ஷேடு வந்து சூப்பராக யூஸ் பண்ணுறாங்க. எனக்குமே ரொம்ப பிடிக்கும். ஆனால் சில ஷேடு கலர் வந்து நான் இங்கே தேடி இருக்கேன், எனக்கு கிடைக்கல. நான் நார்மலாக யூஸ் பண்ணுறது வந்து இதுக்கு முன்னாடி நான் அங்கே வச்சுட்டேன் தெரியுங்களா, அதுதான் நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி இந்த விலாகுங்கிறனால நான் வந்து லிக்விட் லிப்ஸ்டிக் யூஸ் பண்ண போகிறேன். யாரும் பயந்துடாதீங்க ப்ளீஸ். சாவித்ரி பூஜைக்கு வளையல் திங்ஸ் எல்லாம் வாங்கினப்போ வாங்கின லிப்ஸ்டிக் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறேன். ஸ்மெல்லு கொஞ்சம் சூப்பராக இருந்தது. இதுக்கு முன்னாடி ஒரு டைம் ஆன்லைனில் வாங்கியிருந்தேன், அது கெமிக்கல் ஸ்மெல் மாதிரி இருந்தது. இது வந்து கொஞ்சம் பெர்ஃப்யூம் ஸ்மெல் மாதிரி நல்லா இருந்தது. முதல்ல கீழே மட்டும் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மேல் உதடை வச்சு நம்ம எப்போதுமே சரி பண்ணுவோம்ல, அந்த மாதிரி சரி பண்ணோம் அப்படின்னா மேலேயும் ஒட்டி. இது வந்து லிக்விட் லிப்ஸ்டிக்குங்கிறனால அதிகமாக யூஸ் பண்ண வேணாம். அதுக்கப்புறம் எந்தெந்த இடத்துல இல்லைங்களோ அங்கே மட்டும் யூஸ் பண்ணிவிட்டு கரெக்ட் பண்ணோன்னா செட் ஆயிரும். இந்த லிப்ஸ்டிக் யூஸ் பண்ண உடனே ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். காஞ்சிருச்சு அப்படின்னா மாறிடும். இருந்தாலும் காயறதுக்கு முன்னாடி ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும், பயந்துடாதீங்க. நெக்ஸ்ட்டு வந்து குங்குமம். இதுதான் என்னோடய குங்கும டப்பா. இதில் ரொம்ப சேஃபாக கொட்டாமல் இருக்கும். ரொம்ப மெதுவாக ஓப்பன் பண்ணுவேன். இங்கே வந்து குங்குமம் கையிலே தெரியாமல் பட்டுருச்சு அப்படின்னாலும் கழுவலாம் மாட்டாங்க, தலையில் தடவிடணும். அதுதான் ரொம்ப நல்லது. இங்கே நான் எப்போதுமே குங்குமம் யூஸ் பண்ணுறது வந்து ஆணையில் தான் யூஸ் பண்ணுவேன். இங்கே ஒடிசாலெல்லாம் கல்யாணம் நடக்கும் இல்லைங்க, அங்கே வந்து காயினில் தான் குங்குமம் வச்சு விடுவாங்களாம். நம்ம எப்போதுமே குங்குமம் வைக்கும்போது இரும்பு பொருளை யூஸ் பண்ணி வச்சோம் அப்படின்னா ஆயுசு அதிகம் நம்புகிறாங்க. தமிழ்நாட்டிலையுமே என்னோடய அம்மா கூட மேலேருந்து கீழ்வாக்கில் தான் குங்குமம் வைப்பாங்க. கீழேருந்து மேலே தான் வைக்கணும், நல்லா முடிக்குள்ளே வைக்கிற மாதிரி வைக்கணும். நான் எப்போதுமே கொஞ்சம் நீட்டமாக தான் வைப்பேன். எனக்கு ஏறு நெத்திங்களா, கொஞ்சம் நீட்டமாக வச்சா தான் செட் ஆகும். அதுக்கப்புறம் எப்போதும் போல் ஹஸ்பண்ட் கல்யாணத்தப்ப போட்டு விட்டாங்கல்ல, அந்த வளையலில் வச்சுட்டேன். அப்புறம் கழுத்தில் வைக்கிறது ரொம்ப பிடிக்கும்.
நெக்ஸ்ட்டு வந்து தோடு அப்புறம் நெக்லஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம். என்னோடய ஜுவல்லரி கலெக்ஷன் வீடியோவில் புதுசாக ஒன்று நான் வாங்கியிருக்கேன், இன்னும் ஃபஸ்ட் டைம் கூட யூஸ் பண்ணலன்னு சொன்னேன்ல, அந்த நெக்லஸ் யூஸ் பண்ணலாம். முதல்ல எனக்கு செட் ஆகாத மாதிரி இருந்தது, அதுக்கப்புறம் ஒரு வழியாக செட் ஆகிடுச்சு. கரெக்ஷன் பண்ணணும்ல, எடுத்த உடனே எதுவும் சரியாகாது. நெக்ஸ்ட்டு தோடு போடும்போது தாங்க செம்ம வெயிட்டு. உண்மையாகவே இந்த மாதிரி தோடெல்லாம் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம் அப்படின்னா வீட்டில் இருந்து போகும்போதே யூஸ் பண்ணிக்கிட்டு போனோம் அப்படின்னா அது பஸ்ஸில் கூட பிரச்சனை இல்லை. ரொம்ப கூட்டமாக இருந்தது அப்படின்னா தோடோட நம்ம காதை நம்ம கையில் பிடிக்கிற மாதிரி வந்துடும். ஒருவேளை பைக்லேயோ இல்லை காரில் போகிறது சேஃப். அப்புறம் ஷேர் ஆட்டோலாம் போனோம் அப்படின்னா ரொம்ப காற்று அதிகமாக இருக்குங்களா, பிச்சுக்கிட்டு போயிடும். செம்ம வெயிட்டுங்க. நான் வந்து அதிகமாக டெய்லியெல்லாம் யூஸ் பண்ண மாட்டேன். இங்கேருந்து ஏதாவது ஒரு ரிசப்ஷனோ இல்லை அக்கா வீட்டுக்கு போனேன்னா மேரேஜோ அந்த மாதிரி தான். அதனால தான் வாங்கினேன். அதிகமாகலாம் யூஸ் பண்ணக்கூடாது. நெக்ஸ்ட்டு வந்து வளையல் மாற்றிக்கலாம். இதே மாதிரி ஆனால் கொஞ்சம் அதிகமாக போடுவேன். நெக்ஸ்ட்டு வந்து ஒன்றே ஒன்று மிஸ் ஆகுது. என்னென்னா, நான் ஆல்ரெடி ஒரு சின்ன தாலி போட்டிருக்கேன். ஆனால் இப்போ கையில் ஒரு பெரிய தாலி வச்சுருக்கேன் இல்லைங்க, அது வந்து நான் ஆல்ரெடி யூஸ் பண்ணது. சைடு எல்லாமே வெள்ளை கலரில் ஆயிடுச்சு அப்படிங்கிறனால கொஞ்சம் பழசாயிடுச்சு, ரொம்ப நாள் யூஸ் பண்ணியிருந்தேன், அதனால் கழட்டி வச்சுருந்தேன். ஆனால் இந்த நெக்லஸ் போட்டு கொஞ்சம் லென்த்தாக நம்ம தாலி போட்டோம் அப்படின்னா தான் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். எனக்குமே ரொம்ப பிடிக்கும். நான் எப்போதுமே வேறு ஏதாவது தாலி மாற்றும் போது பழைய தாலி கழட்டுறேன் அப்படின்னா புதுசாக ஒன்று மாற்றினதுக்கு அப்புறம்தான் பழைய தாலியை கழட்டுவேன். அந்த மாதிரி இதை கழட்டுறதுக்கு ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணேன், வரவே இல்லை. அதுக்கப்புறம் முடியலைன்னு சொல்லிட்டு சாரீக்குள்ளே மறைச்சி வச்சுட்டேன். இப்போ வந்து அதிகமாக தெரியாது. அவ்வளோதான். நான் இங்கே ஒரு மேரேஜ்க்கோ இல்லை ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் போகிறேன் அப்படின்னா இப்படி தான் ரெடி ஆவேன். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. தமிழ் பொண்ணாக லுக் பார்த்துருப்பீங்க, ஒடிசா மருமகளாக இந்த மாதிரி போவேன். கண்டிப்பாக முக்காடு இருக்கணும். டைம் இப்போ 3 மணி. இப்பயுமே இங்கே மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது பாருங்கள்.
ஓகே, வெளியே வந்ததுக்கப்புறம் மறுபடியும் காமிக்கிறேன். நான் இந்த மாதிரி தான் ரெடியாக இருந்தேன். என்ன மிஸ்டேக் பண்ணேன், நான் ஏதாவது சொன்னது தப்பு அப்படின்னா மன்னிச்சிருங்க. வெளியே அப்பா மொபைலில் மூவி பார்த்துட்ருக்காங்க, அதனால தான் என்னால் வெளியே நின்று பேச முடியல. இப்போ வீட்டுக்குள்ளே தான் இருக்கேன். நான் பேசுகிறது எக்கோவா உங்களுக்கு கேட்கும்ல, அதில் வந்து அந்த மூவி சவுண்டு கேட்காதுன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். ஓகே, அனு பிளாக்கி அப்படிங்கிற ஐடியிலேருந்து சாரி சிஸ்டர், ரொம்ப லேட் ஆகிடுச்சு. இதுதான் என்னோடய ஃபைனல் லுக்கு. ரொம்ப லேட் ஆகிடுச்சு. இன்றைக்கி ஒரு வழியாக நான் அப்லோட் பண்ண போகிறேன். நீங்கள் தான் ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணணும், ஏன்னா ரொம்ப நாள் உங்களை வெயிட் பண்ண வச்சுட்டேன்ல. நான் அப்லோட் பண்ணது பிடிச்சிருந்தது அப்படின்னா ஹாப்பியாக கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் எல்லா ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து நான் எப்படி ரெடியானேன், இந்த லுக் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இதுக்கப்புறம் தான் நான் சாப்பிடுவேன். அப்படிங்கும்போது நான் க்ளீன் பண்ணிடுவேன். ஜுவல்ஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு நார்மலாக எப்போதும் போல் இருக்கிற மாதிரி இருப்பேன். ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share, then subscribe me guys. Thank you, bye.